தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தென்பெண்ணை ஆற்றின் பள்ளத்தில் இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவதால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையில் இருந்து செல்லக்கூடிய தென்பெண்ணை ஆற்று நீர் காவிரிப்பட்டினம் உட்பட ஆற்றின் நடுவே கிணறுகள் அமைத்து அதில் சேமிக்கும் தண்ணீரை மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு குடிநீருக்காக விநியோகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காவிரிப்பட்டினம் பகுதிகளில் உள்ள கோழி மற்றும் மீன் போன்ற இறைச்சி கடைகளில் உள்ள இறைச்சி கழிவுகளை தென்பெண்ணை ஆற்றின் பள்ளத்தில் கொட்டப்படுவதால் கழிவுகள் தண்ணீரில் கலக்கிறது. மேலும் நகரத்தின் கழிவு நீரும் ஆற்றில் கலப்பதால் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் ஆற்றில் செல்லும் தண்ணீர் மாசடைகிறது. இதனால் ஆற்றின் தண்ணீரை குடிப்பதால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. விவசாயத்திற்கும் இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக ஆற்றில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், நகரில் கழிவுகள் ஆற்றில் கலப்பதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.